புனித பிரான்சிஸ் அசிசியாரின் கனிவும் பக்தியும். திருத்தூதரின் கூற்றுப்படி உண்மையான பக்தி அனைத்து உயிர்களுக்கும் பயன் தருவதாகும். இத்தகைய பக்தி பிரான்சிஸின் இதயத்தில் நிரம்பி வழிந்தது. அவரது அனைத்து உறுப்புகளையும் ஊடுருவிச் சென்றது. விளைவாக இறைவனின் ஊழியராம் பிரான்சிஸ் பக்தியால் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டிருந்தார். இந்த பக்தியால் அவர் கடவுளை நோக்கி உயர்த்தப்பட்டார். பரிவன்பினால் கிறிஸ்துவை போல மாற்றப்பட்டார். தன்னையே தாழ்த்தி தன் அயலாருக்கு நெருக்கமானவரானார். அனைத்து உயிர்கள் மீதும் அவர் கொண்டிருந்த அன்பால் வீழ்ச்சிக்கு முன்பிருந்த ஆதாமைப் போல அவைகளை தன்னிடம் ஈர்த்து கொண்டார். அனைவர் மீதும் அவர் மிகுந்த பரிவு கொண்டிருந்தார். குறிப்பாக கிறிஸ்துவின் விலை மதிக்க இயலாத திரு இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஆன்மாக்கள் பாவ அழுக்கால் கரைப்படுவதை காணும்போதெல்லாம் கிறிஸ்துவில் அவர்களது தாயாக திகழ்ந்த அவர் அன்றாடம் பேறுகால வேதனையுற்று மனம் கசிந்து அழுதார். இறைவனின் வார்த்தையை போதித்து பாவிகளுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்த சகோதரராம் கிறிஸ்துவின் வழிமரபினரை உருவாக்கி அந்த இறைவனின் குழந்தைகளை இறை பற்றுடையவர்களாக அக்கறையுடன் பேணி பாதுகாத்து இறைவனிடம் கொண்டு வரும் அனைத்து திருப்பணியாளர்களையும் அவர் போற்றி வணங்கியதற்கு முக்கிய காரணமும் அதுவே. முழுமையான அன்பினால் செய்யப்படுமானால் இந்த இரக்கச் செயல் அனைத்து பலிகளுக்கும் மேலாக இரக்கத்தின் தந்தையாம் இறைவனுக்கு மிகவும் ஏற்புடையதாக அமையும் என்று அவர் ஆணித்தரமாக கூறினார். இந்த இரக்கச் செயலை அனைவரும் தம் வாழ்வில் முழுமையாக கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். சொற்களால் அல்ல, நடத்தையால், பேச்சாற்றலால் அல்ல, கண்ணீரின் மொழியால் இதனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கூறுகின்றார். உண்மையான பக்தி இல்லாத போதகர்களும் ஆன்மாக்களின் மீட்பை பற்றி கவலை கொள்ளாது தன்னுடைய புகழையே மையப்படுத்தி போதிப்பவர்களும் மறை கோட்பாட்டு உண்மைகளின் மூலம் கட்டி எழுப்பப்பட்டவைகளை தனது ஒழுக்க கேட்டினால் அளிக்கின்ற போதகர்களும் மிகவும் வருந்தத்தக்கவர்கள். இத்தகைய போதகர்களை விட எளிமையான, சொல்வன்மையற்ற, ஆனால் தங்கள் முன்மாதிரியான நடத்தையால் பிறரை தட்டி எழுப்பவல்ல சகோதரர்களே விரும்பத்தக்கவர்கள் என பிரான்சிஸ் கருதினார். மேலும் மலடி பல மக்களை பெற்றாள் என்ற சொற்றொடருக்கு அவர் இவ்வாறு விளக்கம் அளித்தார். மலடி என்பது எளிய சிறிய சகோதரரை குறிக்கும். இறை குழந்தைகளை உருவாக்கும் அதிகார பொறுப்பு திருச்சபையால் இவருக்கு அளிக்கப்படவில்லை. ஆனால் இறுதி தீர்ப்பின் போது தனது மறைவான ஜெபங்களால் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தவர் இவர் என்பதால் பல குழந்தைகளை பெற்றெடுத்தவர் என்ற மகிமையை தீர்ப்பளிக்கும் இறைவன் இவருக்கு அளிப்பார். பல பிள்ளைகளை பெற்றவளோ பலவீனமுற்றாள், அதாவது இடைவிடாமல் பேசி வீண் பெருமை பாராட்டும் போதகர் தனது நற்பண்புகளால் பல பிள்ளைகளை தான் பெற்றெடுத்துள்ளதாக இப்போது தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆனால் தீர்ப்பு நாளில் இக்குழந்தைகளுடன் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை புரிந்து கொள்வார். ஆன்மாக்களின் மீட்பை பிரான்சிஸ் முழு மனதுடன் ஆசித்தார். மக்கள் மனம் மாற வேண்டும் என்ற ஆழமான ஆர்வம் அவரில் நிறைந்திருந்தது.